பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யோபு புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். பக்தனாய் யோபு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். தேவனாகிய கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று யோபு அறிக்கை பண்ணுகிறார். இந்த காலை வேளையில நாமும் அறிக்கை பண்ணுவோம். ஆண்டவரே, நீ சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ள தேவன், மனுஷனால் முடியாதது உம்மால் முடியும் ஆண்டவரே, தேவனால் எல்லாம் கூடும் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில பல சூழ்நிலைகளிலே ஏதோ ஒரு காரியத்தை துவங்கி முடிக்க முடியாதபடிக்கு, அதன் நிறைவை பெற்றுக்கொள்ள முடியாதபடி தடையோடு நிற்கிற, தடைபட்டு நிற்கிற சில ஆசீர்வாதங்கள் இந்த காலை வேளையிலே அந்த தடைகளை உடைத்து ஆண்டவர் சகலவற்றையும் செய்து முடிக்கப் போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி. நீ செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த காலை வேளையில என்னென்ன காரியங்கள் தடைபட்டு நிற்கிறதோ இன்றைக்கு ஆண்டவர் அந்த தடைகளை நீக்கி இன்றைக்கு அதை செய்து முடிக்கப் போகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் என்று தாவீது எழுதுகிறார். இந்த காலை வேளையில ஆண்டவர் சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ளவர். பிரசங்கி புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவர் சகலத்தையும் அதின் அதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார், உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான் என்று இங்கே பிரசங்கி எழுதுகிறார். தேவரீர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறீர். இந்த காலை வேளையில் ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்து முடித்து விட்டார். சகலத்தையும் அந்தந்த காலத்திலே ஆண்டவர் நேர்த்தியாய் செய்து வைத்திருக்கிறார். ஆகவே உலகத்தையும் நம்முடைய உள்ளத்திலே வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடிக்க முடியாது. ஆண்டவர் செய்கிற கிரியைகள் ஆராய்ந்து முடியாத கிரியைகள், எண்ணி முடியாத அற்புதங்கள், அதிசயங்கள். அவருடைய கிரியைகள் அதிசயமானவைகள். ஆகவே இந்த மனுஷனுடைய ஞானத்தினால் இதை கண்டுபிடிக்கவே முடியாது. அவர் ஆராய்ந்து முடியாத அதிசயங்களையும் எண்ணி முடியாத அற்புதங்களையும் செய்கிறவர் என்று பக்தனாகி யோபு எழுதுகிறார். இந்த காலை வேளையில மனுஷனால் ஆராய முடியாத அதிசயங்களை இன்றைக்கு ஆண்டவர் செய்வார். இதுவரையிலும் பல முயற்சிகளில் ஒருவேளை நீங்கள் தோல்வி அடைந்திருக்கலாம், முயற்சி பண்ணியிருக்கலாம். ஆனால் அதன் முடிவை கண்டு கொள்ள முடியாதபடிக்கு பாதியிலே நீங்கள் சோர்ந்து போய் தளர்ந்து போய் உட்கார்ந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சகலத்தையும் செய்து முடிக்கப் போகிறார். அவர் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் நான் செய்து முடிப்பேன் என்று சொல்லி. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, இதுவும் சேனைகளின் கர்த்தராலே உண்டாகிறது, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் யோசனையில் பெரியவர், ஆலோசனையில் ஆச்சரியமானவர், அவர் செயலில் மகத்துவமானவர் என்று வேதம் சொல்லுகிறார். அவர் மகத்துவமான காரியங்களை செய்கிறவர், சேனைகளின் கர்த்தரால் உண்டாகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையில ஆச்சரியமான காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் இருக்கிற குறைவுகளை இன்றைக்கு நிறைவாக்கி மகத்துவமான காரியங்களை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்த போகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இதுவரையிலும் அறியாத உயரங்கள், எட்டாத உயரங்களுக்கு ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நாள் உண்டாகாததற்கு முன்னும் நானே இருக்கிறேன், என் கைக்கு தப்புவிக்கிறவன் இல்லை, நான் செய்கிறதை தடுப்பவன் யார் என்று இங்கே ஏசாயா எழுதுகிறார். ஆண்டவர் செய்கிறதை எந்த ஒரு மனிதனும் தடுக்கவே முடியாது. அவர் தடைகளை உடைத்து செயல்படுகிற தேவன். அவரை தடுத்து நிறுத்த எந்த மனிதனாலும் முடியாது. அவர் செய்ய நினைத்த காரியம் ஒரு நாளும் தடைபடாது. இன்று காலை வேளையில பல காரியங்களிலே நீங்கள் சோர்ந்து போய், ஐயோ இந்த காரியத்தை நான் துவங்கினேன், என்னால் முடிக்க முடியவில்லை, நிறைவேற்ற முடியவில்லை, இந்த படிப்பை நான் ஆரம்பித்தேன், என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியவில்லை, அதை தொடர்ந்து செயலாற்ற முடியவில்லை, முடிக்க முடியவில்லை என்று சொல்லி பல காரியங்களை, சில பிஸ்னஸை ஆரம்பித்து அதை தொடர்ந்து நடத்த முடியவில்லை, என்னால் இதை செய்து முடிக்க முடியவில்லை என்று சொல்லி பல கேள்விக்குறிகளோடு என்ன செய்வோம் என்று உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்காக செய்வேன், நான் உனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாய் உன்னோடு கூட இருக்கிறேன். முழுவதுமாய் என்னுடைய கரத்தில் நீ அர்ப்பணித்து விடு, நான் காரியங்களை வாய்க்க பண்ணுவேன் என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார். மீகா புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்னாக போவார். கர்த்தர் அவர்கள் முன் அணியில் நடந்து போவார். நமக்கு முன்னாக ராஜாதி ராஜா கடந்து போகிறார். அவர் நம்முடைய முன்னணியில் கடந்து போகிறபடியினால் ஒரு நாளும் நாம் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டோம். கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருகிற தேவன். அவர் நமக்கு முன்னால சென்று கோணலான எல்லாவற்றையும் செவ்வையாக்குவார். கரடு முரடானவைகளை சமமாக்கி இன்றைக்கு ஆண்டவர் மேன்மையான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படி செய்வார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த அந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதுவரையிலும் எந்தெந்த காரியங்கள் தடைபட்டு நிற்கிறதோ இன்றைக்கு அந்த தடைகளை நீக்கி போட்டு ஆண்டவர் தாமே அவர்களுக்கு முன்பாக நடந்து போய் எல்லா தடைகளையும் நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போகும்படி ஒவ்வொருவர் முன்னாக ராஜாதி ராஜா கடந்து போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி. கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போகிறபடியினால் இன்றைக்கு ஒவ்வொருவரும் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய். இதுவரையிலும் தடைப்பட்ட ஆசீர்வாதங்கள், இதுவரையிலும் தடைப்பட்ட முன்னேற்ற பாதையில் வந்திருக்கிற தடைகள், இதுவரையும் தங்களுடைய வியாபாரத்தில் வந்திருக்கிற தடைகள், தொழிலில் வந்திருக்கிற தடைகள், படிப்பில் வந்திருக்கிற தடைகள், எல்லா தடைகளையும் ஆண்டவர் உடைத்து அவர்கள் முன்னால கடந்து சென்று ஜெயத்தை கொடுக்கிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.